Guys, welcome back to Girls Expect. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா Zee Tamil upcoming coming time changes பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த அப்டேட் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த அப்டேட்னால சீரியலுக்கு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது கெட்டி மேளம் தான். எஸ், நியூ சீரியல் திருமாங்கல்யம் 7:30 டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. 6 PM start அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து குட் சீரியலாக இருந்தாலுமே கூட டிஆர்பி ரேட்டிங் கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ கெட்டி மேளத்தை 6 PM கொண்டு வந்துட்டு 6:30க்கு வீரா டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ வீராக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து வீராவை பற்றி நம்ம ஃபீல் பண்ண வேணாம். ஸோ கெட்டி மேளம் வியூவர்ஸ்க்கு இது கொஞ்சம் சேட் தான். ஏன்னா கெட்டி மேளம் 6 PMல என்னென்ன, அதாவது ரேட்டிங்ஸ் இப்போ எப்படி வாங்க போகுது அப்படின்றதான் வந்து சீரியல் வியூவர்ஸ் வந்து எப்படி வந்து வாட்ச் பண்ணி டிஆர்பி ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்க. பட் 6 PM slot அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து டல்லான ரேட்டிங்ஸ் தான் வரும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கம்மிங் மண்டேலேருந்து சீரியல் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ உங்கள் ஃபேவரட் சீரியல் என்ன? ஸோ வரப்போகிற திருமங்கல்யமா இல்லை ஆல்ரெடி டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருந்த வீரா அண்டு கெட்டி மேளமா அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.